சென்னையில் பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு சிலிண்டர்களின் விலை முப்பத்து நான்கு ரூபாய் ஐம்பது காசுகள் குறைந்து ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த மாதம் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்று ரூபாய் ஐம்பது காசுக்கு விற்பனையானது குறிப்பிடத்தக்கது. வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமும் இன்றி எண்ணூற்று அறுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுக்கு விற்பனையாகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் ஓ பன்னீர்செல்வம் இன்று மூன்றாவது முறையாக சந்தித்து பேசினார். அடையாறு பகுதியில் நடைபயிற்சி சென்றபோது இன்று மீண்டும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை ஓ பன்னீர்செல்வம் சந்தித்து பேசினார். இந்த ஆண்டு நடக்கவுள்ள இந்திய துணை ஜனாதிபதி தேர்தலுக்கான நடவடிக்கைகளை தேர்தல் கமிஷன் மேற்கொண்டு வந்தது. துணை ஜனாதிபதி தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலங்களவை உறுப்பினர்கள், ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட மாநிலங்களவை உறுப்பினர்கள் மற்றும் மக்களவை உறுப்பினர்கள் ஆகியோர் பங்கேற்று துணை ஜனாதிபதியை தேர்வு செய்கின்றனர். இதற்காக அந்த உறுப்பினர்களுக்கான வாக்காளர் பட்டியலை தேர்தல் கமிஷன் தயாரிப்பது அவசியமாகும். அந்த வகையில் தற்போதைய தரவுகளுடன் வாக்காளர் பட்டியலை தேர்தல் கமிஷன் தயார் செய்து இறுதி செய்து உள்ளது. துணை ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பாணை விரைவில் வெளியிடப்பட உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிரா சட்டமன்ற கூட்டத்தின் போது தேசியவாத காங்கிரஸை சேர்ந்த வேளாண் அமைச்சர் மாணிக்ராவ் கோகடே செல்போனில் ரம்மி விளையாடிய வீடியோ சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இதற்கு தண்டனையாக அவரிடம் இருந்து வேளாண் துறை பறிக்கப்பட்டு அவருக்கு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சக பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. கலவரம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் தெஹ்ரீக் இ இன்சாப் கட்சியைச் சேர்ந்த நூற்று அறுபத்தி ஆறு உறுப்பினர்களுக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து அந்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியா உட்பட பல்வேறு நாடுகள் மீது புதிய வரிகள் தொடர்பான நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டார். பல நாடுகளில் இருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பத்து சதவீதம் முதல் நாற்பத்தோரு சதவீதம் வரை வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவின்படி இந்தியாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம், தைவானில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபது சதவீதம் மற்றும் தென்னாப்பிரிக்காவிலிருந்து வரும் பொருட்களுக்கு முப்பது சதவீதம் ஆகியவை அடங்கும். இது தவிர சிரியா மீது இதுவரை இல்லாத அளவிற்கு நாற்பத்தோரு சதவீத வரியை விதிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மக்காவ் ஓபன் சர்வதேச பேட்மிண்டன் போட்டி சீனாவில் நடந்து வருகிறது. இதில் ஆண்கள் இரட்டையர் பிரிவில் நடந்த இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் சாத்விக் சிராக் ஜோடி ஜப்பானின் ஹிரோகி ஷிகி காகேரு குமாகாய் ஜோடி உடன் மோதியது. இதில் முதல் செட்டை பத்துக்கு இருபத்தி ஒன்று என இழந்த இந்திய ஜோடி அடுத்த இரு செட்களை இருபத்தி இரண்டுக்கு இருபது, இருபத்தி ஒன்றுக்கு பதினாறு என்ற செட் கணக்கில் வென்று காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியது.
இங்கிலாந்துக்கு எதிராக நேற்று தொடங்கிய கடைசி டெஸ்டில் இந்திய அணி மழை பாதிப்புக்கு மத்தியில் விக்கெட்டுகளை வேகமாக இழந்து தடுமாறியது. முதல் நாள் முடிவில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நான்கு ரன்கள் எடுத்துள்ளது. கருண் நாயர் ஐம்பத்தி இரண்டு ரன்னுடன் ஆட்டமிழக்காமல் உள்ளார்.